யாழ்ப்பாண மாவட்டம் சித்தங்கேணி பகுதியில் காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீதி ஓரமாக இருக்கிற காணி தான் விற்பனைக்காக வந்திருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கிளை வீதி தான் அந்த காணிக்கு போகிற வீதி. இந்த கிளை வீதியில் போனோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு போய்க்கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். இதுவரைக்கும் இந்த உங்கள் நண்பன் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ. யாழ் மாவட்டம் வடமாகாணம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் பற்றிய வீடியோக்கள் இந்த தளத்தில் ஏற்கனவே பதிவேற்றி கிடக்குது. வாகனங்கள் சம்பந்தப்பட்ட வீடியோக்களும் நிறைய போட்டு கிடக்குது. ஒருக்கா உள்ளுக்கு போய் பாருங்கோ. உங்களுக்கு பயனுடையதாக இருந்தால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கோ. இந்த காணி சம்பந்தப்பட்ட தகவலை பார்ப்போம். யாழ்ப்பாணம் மாவட்டம் சித்தங்கேணி பகுதியில் தான் இந்த காணி அமைஞ்சிருக்குது. சித்தங்கேணி பகுதியில் எங்கே அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் சித்தங்கேணி பிள்ளையார் கோவிலில் இருந்து நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி அமைந்திருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்குரிய பிரதான வீதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சங்கானையிலிருந்து காரைநகருக்கு போகிற பிரதான வீதியின் வீதியில இருந்து பிரதான வீதியில இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நூறு மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி அமைஞ்சிருக்குது. மொத்தமான இந்த காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியின் அளவு திட்டம் மூன்று பரப்பு காணியை விட சற்று அதிகமாக கிடக்குது. மூன்று பரப்பு ஏழு குழி அதிகமாக கிடக்குது. இந்த மூன்று பரப்பு ஏழு குழி காணியை நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால் ஒரே ஆள் தான் மொத்தமாக வாங்கிக் கொள்ள முடியும். ஏன் அப்படின்னு சொன்னால் உரிமையாளர் பிரித்து விற்க மாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால் சேர்த்து ஒரே ஆள் தான் வேண்டிக் கொள்ள முடியும். வேண்டி அப்படின்னு சொன்னால் ஒரு சிறிய பாதையை போட்டு இரண்டு துண்டுகளாக நீங்கள் பிரிக்கிறது அப்படின்னு சொன்னால் பிரித்து கொள்ள முடியும். ஆனால் விற்கும் பொழுது உரிமையாளர் சேர்த்து தான் விற்பனை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். யாழ்ப்பாணம் மாவட்டம் சித்தங்கேணி பகுதியில் இருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்குரிய நான்கு புறங்களையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு பக்கம் மட்டும்தான் மதில் இருக்குது. ஏனைய மூன்று புறங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வேலி எல்லையிடப்பட்டு வேலி தான் போடப்பட்டிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த பொதுவான தகவல்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்குரிய கிணறு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பொதுவான கிணறு இந்த காணிக்கு இருக்குது. இந்த காணிக்குரியவர்கள் இந்த கிணறை பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த கிணறு அமைஞ்சிருக்கிற இந்த காணி அமைஞ்சிருக்கிற தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கிடக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு எந்த ஒரு கட்டிடங்களுமே இல்லை. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, வெறுமையான காணி தான் இருக்குது. துப்புரவாக்கப்பட வேண்டிய நிலையில் வெறுமையான காணியாகத்தான் இருக்குது. கட்டிடங்கள் எவையுமே கிடையாது.
இந்த காணிக்கு இருக்கிற பயன்தரு மரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இரண்டு தென்னை மரங்கள் இருக்குது. அதே மாதிரி சிறிய வேப்ப மரங்கள் இருக்குது. அவ்வளவுதான் இந்த காணிக்கு நிற்கிற பயன்தரு மரங்கள் அப்படின்னு பார்த்தா. யாழ்ப்பாணம் மாவட்டம் சித்தங்கேணி பகுதியில் இருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்ட இந்த மூன்று பரப்பு ஏழு குழி காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்துட்டோம். இந்த காணி அமைஞ்சிருக்கிற அமைப்பை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு வடக்கு வாசல் வீடு கட்டக்கூடிய அமைப்பில் தான் இந்த காணி அமைஞ்சிருக்குது. வடக்கு வாசல் கட்டுறதுக்கு சித்தங்கேணி பகுதியில் யாராவது காணி தேடுறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காணி உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். இந்த காணி சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தகவல்களை முழுமையாக நாங்கள் பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த காணிக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையாகத்தான் இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு உங்களுடைய விலைகளை கேட்டுக்கொள்ள முடியும். காணியை பார்த்த பிறகுதான் விலை விவரங்கள் கதைத்து கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டம் சித்தங்கேணி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணியை நீங்கள் வாங்க விரும்பினீங்கன்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவர்களுடைய டெலிஃபோன் நம்பரை இந்த வீடியோவில் நாங்கள் அடுத்ததாக பார்ப்போம். இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க, இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த காணியை வாங்கு அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த இரண்டு தொலைபேசி இலக்கத்தில் ஏதாவது ஒரு தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். அதே நேரம் பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். தேவை அப்படின்னு சொன்னால் இந்த இரண்டு இலக்கங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணும்னா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய காணிகள் வீடுகள் கடைகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் விற்பனை தேவைகளுக்காக இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் மிக முக்கியமாக அந்த ஆவணங்களை உறுதியாக இருக்கட்டும், தோம்பாக இருக்கட்டும், அதனுடைய ஆவணங்களை நீங்கள் செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். நீங்களோ அல்ல துறை சார்ந்த சட்டத்தரணி ஊடாகவோ சரிவர செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகள் அது சிறிய பெறுமதியாக இருந்தாலும் சரி, பெரிய பெறுமதியாக இருந்தாலும் அந்த பண கொடுக்கல் வாங்கலை செய்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு வாங்கிக்கு பாசு கொடுக்குறீங்க வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் அதை வங்கிகளுக்கூடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது எல்லா வீடியோலையும் அறிவுறுத்தலுக்காக சொல்கிறது. இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை இத்தோட நான் நிறைவு செய்கிறேன். இதுபோல் மீண்டும் ஒரு பயனுடைய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.